ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 43. அவள் கழுத்தில் பட்ட நீர்த்திவளைகளை அவன் தன் பெரிய பெரிய உதடுகளால் ஒற்றி எடுக்க அவள் உடல் சிலிர்த்து போனது. அதை அவனும் உணர்ந்தான். தன் ஒற்றை இதழ் ஸ்பரிசம் இவளை இப்படி உயிர் பெற வைக்கிறதே என்ற கர்வம் அவனுக்குள் வந்தது. அதே நேரம் கழுத்தில் புதைந்த அவன் உதடுகள் அங்கும் இங்கும் கோலம் போட அவளுடைய அந்த வாசனை அவனை தூக்கி அடித்தது. மூச்சை இழுத்து சுவாசித்தான். அவள் வாசனை அவன் உயிர்கால்களை இழுத்துச் சென்றது. அவனுடைய இரு கரங்களையும் அவளை சுற்றி வளைத்து அவள் டாப்பிற்குள் கைவிட்டு வெற்று இடையை வருடி கொடுத்தான். இடை தாண்டி அவள் வயிற்று பகுதியில் கை வைக்க அவள் உடல் அதிர்ந்தது. மெல்ல மெல்ல அவள் அடி வயிற்றில் வருடி தொப்புளில் தன் ஒற்றை விரலால் பம்பரம் சுற்ற அவ்வளவுதான். அவள் மொத்தமாய் சரிந்து அவன் கைகளுக்குள் விழுந்தாள். தும்பிக்கை போன்ற பெரிய கைகளால் அவளை அள்ளிக்கொண்டு கட்டிலில் சென்றவன் அவளோடு சேர்ந்து அவனும் அந்த ஆளை விழுங்கும் மெத்தையில் விழுந்தான். அவள் கண்மூடி கிறங்கி கிடக்க அவன் கர்வம் கொண்டு தன்னவளை இதழ்களாலும் விரல்களாலும் வருடி அவளை கிறங்க அடித்தான். பெண்ணவளின் அழகு புதையலை அன்று அவசரத்தில் அவஸ்தையில் விழுங்கியவன் இன்று நின்று நிதானமாய் தன்னவளை பரிபூரணமாக உணர்ந்தான். வெடுக்கென உயிர் பூவை பறித்தான். ஒன்றுடன் ஒன்று கலந்தது. ஆணிற்குள் பெண்ணும் பெண்ணிற்குள் ஆணும், இதுதான் சிருஷ்டியின் விந்தை. ஒன்று கலந்த உறவு ஒன்றாகி விடுவதுதான் சிருஷ்டியின் ரகசியம். காலை கண் விழித்த போது இருவரும் இருந்த நிலையை அவனை போதை கொள்ள வைத்தது. ஆனாலும் அவளை விலக்கி எழுந்தவன் இரவு 3 மணி இருக்கும் தூங்கும் போது இப்போது அவளை தொல்லை செய்யக்கூடாது என்று தன் வேலையை பார்க்க கிளம்பிவிட்டான். ஜாகிங் சென்று வந்தவன் முகம் பார்த்த பெற்றோர் பூரிப்பு அடைந்தார்கள். என்னதான் உணர்வுகளை அவன் வெளியே காட்ட மாட்டான் என்றாலும் பெற்றவர்களுக்கு தெரியாதா பிள்ளையின் கோபமும் தாபமும்? எப்படியோ அவன் சந்தோஷமாய் இருந்தா சரி என்று இருந்தார்கள். அறைக்குள் வந்தவன் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தவளை அப்படியே பூச்செண்டாய் தன் கைகளில் ஏந்தி கொண்டு பாத்ரூமிற்குள் சென்றவன் அங்கிருந்த பாத்டப்பில் அவளை இறக்கிவிட இப்போதுதான் வெதுவெதுப்பான அந்த நீர் பட்ட பிறகுதான் பதறி அடித்து எழுந்தாள். ஹா ஹா என்று. அதற்குள் அவன் இரவு உடையை களைய, அச்சு விடுங்க பரத் என்று அவள் பிடிக்க, விடுடி முழுக்க நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு என்று உருவிவிட்டு தானும் பாத்டப்பிற்குள் புகுந்து கொண்டான். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கு பிறகுதான் இருவரும் ஒன்றாக குளித்து வெளியே வந்தார்கள். திரும்ப உடைமாற்றிவிட்டு அவளை அழைத்து கொண்டு கீழே வந்தவன், வா வந்து விளக்கேற்று என்று உதவி செய்தான். அவளும் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு விட்டு வெளியே வந்தார்கள். சில்லு எனக்கு பரிமாறு, டைம் ஆச்சு என்று என்று பரபரத்தான். அவளும் தனக்கு தெரிந்தபடி பரிமாறினாள். சாப்பிட்டவன் அம்மா வரேன் என்றவன் மனைவியிடமும் ஒரு தலையாட்டலுடன் விடைபெற்றான். இதுதான் அவன் வழக்கமாக இருந்தது. காலையில் அவன் எழுந்து வரும்போதே அவளை எழுப்பி குளிக்க வைத்துத்தான் கூட்டி வருவான். அடுத்த 4 நாட்களில் மருதவேல் தாத்தா அவனை வரச் சொன்னார். அவர் வீட்டிலும் அன்று காலை வக்கீலும் ஆடிட்டரும் வந்துவிட்டார்கள். பிரமோத் இந்த நாளைத்தானே எதிர்பார்த்து காத்திருந்தான். உற்சாகமாக அவன் கிளம்பினான். அவன் கிளம்புவதை பார்த்த தூவிகா அவனை பரிதாபமாக பார்த்தாள். இவனுக்கு ஏன் புத்தி இப்படி போனது? பணம் இன்று வரும் நாளை போகும், உறவுகள் முக்கியம் இல்லையா? பிரமோத் ஒன்றும் சோம்பேறி இல்லை, அதே சமயம் பெரிய உழைப்பாளியும் இல்லை. நாசுக்கா விரலில் அழுக்குப்படாமல் கெத்தாக கோடி கோடியாக சம்பாதிக்கணும் என்று நினைப்பவன். உழைப்பை கூட ரேஷன் மாதிரி அளந்துதான் செய்யணும் என்று நினைப்பவன். அறிவு திறமை இருக்கு, அதை நம்புவதை விட அதை பயன்படுத்துவதை விட எளிதாக என்ன செய்யலாம் என்று நினைப்பவன். முதன் முதலில் தூவிகாவுடன் திருமணம் முடிந்து ஹனிமூன் ஒரு மாதம் சென்று வந்த பிறகு தூவிகா ஆஃபீஸ் போன பிறகு தாத்தா இவனை SA industries அடிப்படை தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கொள், பிறகு சூப்பர்வைசர், பிறகு மேனேஜர் என்று போகலாம், அப்பத்தான் ஒவ்வொரு தொழிலிலும் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் தெரியும் என்றார். அவ்வளவுதான். 2 நாள் அவன் அறையை விட்டே வரலை. தூவிகா கூட முகம் கொடுத்து பேசவே இல்லை. அவள் கெஞ்சி கொஞ்சி கேட்ட பிறகுதான், நான் என்ன ஒன்றும் இல்லாதவனா, என்ன போய் தாத்தா லேபர் வேலை பார்க்க சொல்றாரு, நீயும் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கிறாய் என்று எகிறினான். இதில் என்ன தப்பு என்றாள் தூவிகா இயல்பாக. என்னது என்ன தப்பா என்று அவன் முறைக்க, இல்லை இல்லை மோதி, நான் கூட எங்கள் ஃபேக்டரியில் தான் முதலில் வேலைக்கு சேர்ந்தேன். 6 மாதம் தொழில் கற்றுக்கொண்டேன். பிறகுதான் சூப்பர்வைசர் ஆனேன். பிறகுதான் அம்மாவோட பர்சனல் செக்ரட்டரியாக ஆனேன். இதுதான் நல்லது. எடுத்த உடனே நாம் MD சேரில் அமர்ந்தால் லேபர் பிரச்சனை பண்ணும்போது நமக்கு நம்ம தொழிலை பற்றிய அடிப்படை அறிவு மட்டுமில்லை, அனுபவமும் இருந்தால்தான் தொழிலாளர்களை எளிதாக சமாளிக்கலாம். நமக்கு தொழிலில் அனுபவம் இல்லை என்றால் இல்லாத காரணங்களை சொல்லி நம்மளை பிளாக்மெயில் பண்ணுவாங்க. நம்மளை ஏமாற்ற நினைத்தால் நாம் திருப்பி அடிக்க நமக்கு அனுபவம் வேண்டும். நம்ம முதலாளி விவரம் தெரிந்தவர், நம்மளை மாதிரி வேலை பார்த்தவர் என்று தெரிந்தால் போதும், அடக்கி வாசிப்பார்கள். என் தாத்தா சொன்னபடி என் அம்மா வேலை செய்தார்கள், அப்புறம் முதலாளி ஆனாங்க. நானும் அப்படித்தான், என் அப்பாவும் அப்படித்தான். உங்க அப்பா நேரடியாக முதலாளி ஆனதால் தான் தொழிலில் நின்று நிலைத்து சாதிக்க முடியாமல் போனது. உங்க அப்பா மாதிரி நீங்க ஆகிவிடக்கூடாது என்றுதான் தாத்தா உங்களை வேலை கற்றுக்கொள்ள சொல்கிறார். அது சரி, நமக்கு ஒரு தொழில்தான் இருக்கு என்றால் அதை கற்றுக்கொள்ளலாம். நமக்குத்தான் எத்தனையோ தொழில்கள் இருக்கே, அத்தனையும் கற்றுக்கணுமா என்ன என்று அவன் நக்கலாக கேட்க, தொழில் வேறு வேறா இருந்தாலும் முதலாளி தொழிலாளி இவர்களின் மனப்பான்மை ஒன்றுதான் என்றாள். பிறகும் அவன் ஒன்றும் லேபராக போகவில்லை. எடுத்த உடனே மேனேஜராகத்தான் போனான்.
பரசுகனும் அவனிடம் பெரிய பொறுப்புகள் எதையும் கொடுக்கலை. மருதவேலின் கண்ட்ரோலில் எஸ்ஏ குரூப்பில் இருந்ததால் பிரமோத் பெரிதாக எதையும் அங்கே செய்ய முடியலை. பல அதிகாரிகளில் இவனும் ஒருவனாகத்தான் இருந்தான். என்ன ஒன்று, முதலாளியின் மருமகன் என்ற செல்வாக்கு இருந்தது. பிரமோத்தும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் தான் இந்த கம்பெனியின் வருங்கால முதலாளி என்று வாய்விட்டே சொல்லுவான். உண்மைதானே என்றுதான் மற்றவர்களும் நினைத்தார்கள். மருதவேல் பரசுகன் இருவரின் காதிலும் இந்த தகவல் வரத்தான் செய்தது. முதலில் இதை அவர்கள் பெரிதாக நினைக்கவில்லை. ஆனால் நாளாக ஆக பிரமோத்தின் நடவடிக்கைகள் மாறுவதை கண்டார்கள். இவர்கள் முன்னால் அவன் எதையும் வெளிப்படையாக சொல்லவில்லை, செய்யவில்லை என்றாலும் மறைமுகமாக அவன் செயல்படுவது இவர்களுக்கு தெரிந்தது. தூவிகாவிற்காக அமைதியாக இருந்தார்கள். அதே சமயம் சில்விகா மேற்படிப்பு படிக்கலை என்றதும் நல்ல மாப்பிள்ளையை தேட ஆரம்பித்தார்கள். அன்று காலை எழும்போதே இன்று ஃபேக்டரிக்கு போகாததால் ரொம்ப ரிலாக்ஸாக கண்விழித்தான் பரதநிதி. வழக்கம்போல் அவன் கழுத்தில் கைகளை போட்டுக்கொண்டு அவனை அணைத்தபடி படுத்திருந்த மனைவியை பார்த்தவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அன்று திட்டிவிட்ட பிறகு அவள் அவங்க வீட்டுக்கு போன பிறகு அவன் ஒரு வெறுமையை உணர்ந்தான். இந்த அறை மட்டும் மாறலை, அவன் மனநிலையும் சற்று மாறித்தான் இருந்தது. ஒரே ஒரு நாள் உறவிற்கு பின் அவன் அவளை தேடிய போது அவள் இல்லை. அவளை தேடிப்போய் கூப்பிட அவனுக்கு சங்கடமாக இருந்தது. அதனால் தினமும் அப்பாவிடம் அவள் வரலையா என்று கேட்டுவிட்டு அவனும் வரலை. ஃபேக்டரிக்குள் இருக்கும்போது அவனுக்கு யார் நினைவும் வராது. அவன் கண்ணும் கருத்தும் தொழில் மேல்தான் இருக்கும். அப்பாவிடம் வாய்விட்டு அவளை கூட்டி வாங்க என்று சொல்லலாமா? சொல்லாமலேயே கூட்டி வரச் செய்துவிட்டான். அதே மாதிரி திரும்ப அவள் வந்த அன்று சண்டை போடுவா, திட்டுவா, பிகு பண்ணுவா என்றெல்லாம் அவன் நினைத்து இருக்க, அவளோ அவன் தொட்ட நொடி அவன் கையில் பூமாலையாய் தவழ்ந்தாள். அவள் மயக்கம் கண்ட மன்னவனுக்கு வேறு என்ன வேண்டும்? அவளுடன் ஒன்றுடன் ஒன்று கலந்து விட்டான். பிறகு அவளும் நடந்ததை பற்றி பேசலை, அவனும் பேசலை. காலையில் அவள் சீக்கிரம் எழுந்து வராதது அம்மாவுக்கு ஒரு கோபம் இருக்கு என்று புரிந்து கொண்டான். அதனால் காலையில் எழும்போதே எழுப்புவான். ஆனால் எழமாட்டாள். ஒரு வழியாக அவன் ஜாகிங் போய்விட்டு வந்து குளிக்கப் போகும்போது மனைவியையும் அள்ளி கொண்டுதான் உள்ளே போவான். பிறகு அவன் கிளம்பி வரும்போது அவளையும் அழைத்து கொண்டுதான் கீழே வருவான். அவள்தான் அவனுக்கு பரிமாறுவாள். அவன் செல்லும் வரை உடன் இருப்பாள். அதன் பிறகு சாப்பிட்டுவிட்டு உமையாள் சொல்வதை செய்வாள். வேற என்ன அவளுக்கு? சமையலறை பற்றி அடிப்படை விஷயங்கள் கூட அவளுக்கு தெரியலை. ஓரளவு இதை உமையாள் எதிர்பார்த்துத்தான் இருந்தார்தான் என்றாலும் சில்விகா தண்ணீர் வேண்டும் என்றால் கூட வேலைக்காரியை கூப்பிட்டு கேட்பாள். பொதுவாக உமையாள் தான் சமையல் செய்வார். வீடு சுத்தப்படுத்த, பாத்திரம் விளக்க மட்டும்தான் வேலையாள். மற்றபடி வாஷிங் மெஷின் அவரவர் துணியை அவரவர்தான் போடணும். பரதநிதி, பவளம், பவன் மூவரின் உடைகளை மட்டும் உமையாள்தான் மிஷினில் போட்டு எடுப்பார். சில்விகா வந்த பிறகு அவள் துணி துவைக்காமல் கிடந்தது. அவள் அறையில் வீடு சுத்தப்படுத்தும் பெண் வந்து சொன்ன பிறகே உமையாள் கூப்பிட்டு கேட்க, எனக்கு பழக்கமில்லை என்றாள். நானும் அப்படித்தான், வாஷிங் மிஷின் எனக்கும் புதுசுதான். முதலில் என்ன மாதிரி நீயும் கற்றுக்கொள் வா என்றார்.